தந்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற திரைப்படம் ஃபீனிக்ஸ். இந்த படத்தை அனல் அரசு இயக்கியிருக்கிறாரு. விஜய் சேதுபதி மகன் சூர்யா விஜய் சேதுபதி ஹீரோவாக இந்த படத்தில் என்ட்ரி ஆகிறாரு. இந்த படத்தில் வரலட்சுமி சரத்குமார், சம்பத் உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. சாம் சிஎஸ் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. வேல்ராஜ் இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு செய்திருக்காரு. இந்த படத்தோட கதை என்னென்னா, அண்ணனை ஒரு குரூப் கொன்னுடுறாங்க. அதற்கு தம்பி பழி வாங்குறாரு. பழி வாங்கினதுக்கு பிறகு தம்பியை எதிர் குரூப்பு எப்படிலாம் ஸ்கெட்ச் போட்டு தூக்க பார்க்குறாங்க. அதுலேருந்து தம்பி மீள்றாரா இல்லையான்றது தான் கதையாக இருக்குது. ஆக்ஷன் சீக்வன்ஸை பற்றி தான் இந்த படத்தை நிறைய பேச வேண்டியிருக்கு. ஏன்னா இது படத்துக்கு ஏ சாண்டல் கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. முக்கிய காரணம் டைரக்டர் அனல் அரசு ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர்னால பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸும் வச்சுருக்காரு. முதல் படத்தில் இந்த அளவுக்கு ஒரு எப்போவுமே ஒரு அப்கமிங் ஹீரோ சாஃப்ட் சப்ஜெக்ட்ஸ் எடுப்பாங்க. ஆனால் சூர்யா சேதுபதி அடிக்கிறாருன்னா அதை ஜஸ்டிஃபை பண்ணுற அளவுக்கு அவருக்கான ஒரு பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. அவரை ஒரு 10 பேர் அடித்தாலும் அது நம்புகிற மாதிரி இருக்குது. அதுக்கான ஒரு ஃபிசிக் இருக்குது. அதுக்கு மெனக்கெட்டிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சிந்துபாத்னு ஒரு படத்தில் விஜய் சேதுபதியோட அவர் நடிக்கும்போது நல்லா சப்பியாக குண்டாக இருப்பார். இதில் நல்லா ஒரு 6 பேக் வைக்கிற அளவுக்கு நல்லா ஒர்க் அவுட் பண்ணி ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு ஹீரோ மெட்டீரியலாகவே அவர் தெரிகிறாரு. ஃபைட் சீக்வன்ஸாக இருக்கட்டும் சரி, டான்ஸ் சீக்வன்ஸாக இருக்கட்டும் சரி, நல்லாவே மெனக்கெட்டிருக்காரு. கேஷுவலாக அவர் நடிக்கிறதெல்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்த படங்களில் அவர் கொஞ்சம் ஃபேஸ் ரியாக்ஷனில் கொஞ்சம் மெனக்கெட்டிருந்தாருன்னா ஒரு ப்ராமிசிங் ஹீரோவாகவே தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே அவர் வருவாருன்றே சொல்லலாம். மேலும் இந்த படத்தில் ஒரு ப்ளஸ் என்னென்னா, படம் 2 ஹவர்ஸ் இருக்கனால பெரிதளவு உங்களுக்கு போர் அடிக்காது. நிறைய ஸ்டார் காஸ்ட் இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு ஈக்குவல் போர்ஷன் கொடுத்துருக்காங்க. சம்பத் ரோல், வரலட்சுமி எல்லாருக்குமே நல்ல ஒரு நெகட்டிவ் ஷேடு இருந்தாலும் அவங்க கச்சிதமாக பண்ணியிருக்காங்க. ஃபுல் பேக்டாக இருக்குது. நிறைய சண்டை காட்சிகள் தான் இருக்குது. ரொமான்டிக் சீன்ஸை விட ஃபைட் சீக்வன்ஸ் தான் இந்த படத்தில் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு சீக்வன்ஸ்லேயுமே ஹீரோக்கான எலிவேஷனை தான் பார்க்க முடியுது. ஒரு மாஸ் ஒரு லுக்காக இருக்கட்டும் சரி, அவர் அதை எப்படி அதை டேக்கிள் பண்ணுறாருன்றது எல்லாமே பக்காவாகவே இருக்குது. சூர்யா விஜய் சேதுபதிக்கு இந்த முதல் படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி பல்வேறு ட்ரால்கள் வந்தாலுமே இந்த படம் வந்து அவருக்கு ஒரு ப்ராமிசிங் இதுவாக தான் கொடுத்துருக்கு. சூர்யா விஜய் சேதுபதி அடுத்தடுத்த படங்களை எப்படி அவர் சூஸ் பண்ணுற பொறுத்து தான் அவர் சஸ்டெயின் பண்ணுவாரா இல்லையான்றதை சொல்ல முடியும். ஆனால் ஃபஸ்ட்டு படத்தில் நாட் பேடுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு அவரோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. மேலும் ஒரு திரை விமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜா.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi TV Cinema சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.